வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கிரகச்சேர்க்கையால் உண்டாகக்கூடிய யோகங்கள் என்ற தலைப்பிலே இது அடுத்த வீடியோ. ஏற்கனவே குரு சனி பற்றி பார்த்தோம், குரு செவ்வாய் பற்றி பார்த்துருக்கோம். இன்று நாம் காண இருப்பது பிருகுமங்கள யோகம் என்று சொல்லப்பட்ட, பிருகுன்னு சொன்னால் சுக்கிரனை குறிக்குதுங்க, மங்களன்னா செவ்வாய். அப்போ சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன், இணைவு, கிரகச்சேர்க்கை. இது வந்து எப்படி ஒரு இதுக்கு வந்து எந்த பாவத்துக்கு யோகம் செய்கிறது என்று பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த ரெண்டு கிரக இணைவில் 4 வீடுகளை பற்றி பார்த்துருந்தோம். ஏன்னா ஒவ்வொரு இணைவுமே ரெண்டு ரெண்டு வீடுகளுக்கு யோகம் செய்தது என்று பார்த்தோம். அது இல்லாமல் ரெண்டு வீட்டுக்கு அவயோகம் செஞ்சதுன்னு பார்த்தோம். இங்கே எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். அதனால் மீன வீடு, மேஷ வீடு, ரிஷபத்தை விட்டுருங்க. ஆனால் ரிஷபத்துக்கு ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா 9 10 ரெண்டும் ஒரே கிரகமாக வந்துடும். அதனால் அதில் வந்து நம்ம வந்து கிரக சேர்க்கை எடுக்க முடியாது. அப்போ ரிஷபம் வந்து இதாகிடுது. மிதுனம் சொல்லியாச்சு, கடகமும் சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது சிம்மத்தை பற்றி பார்க்கலாம். அங்கே தான் இந்த சேர்க்கை வருதுங்க. சிம்மத்துக்கு 9 குடையவர் செவ்வாய், மேஷ செவ்வாய். 10 குடையவர் சுக்கிரன், ரிஷபராசி. இப்போ இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது என்ன ஆகுதுங்க? பிருகுமங்கள யோகம் உண்டாகிறது. குரு செவ்வாய் சேர்க்கை. நல்ல அந்த குலதெய்வத்தினுடைய அருள் ஆசீர்வாதம் நல்லா வலுவாக இருக்கும். ஐந்தாம் பாவம் காதல்ங்கிறதால தான் இது என்ன பண்ணுறாங்க, காதல் வெற்றி அடையும், காதலர் சேர்க்கை. ஏன்னா ஐந்தாம் பாவத்துக்கு ஒரு காரகம் உண்டா இல்லையா? காதல்ங்கிற ஒரு காரகம் உண்டு, சந்தோஷம், பூர்வ புண்ணியம். அப்போ அந்த ஸ்தானத்தை வலுப்பெறச் செய்வது எது? பிருகுமங்கள யோகம். அது எங்கே கூடியிருந்தாலும் சரிங்க, 12 ராசியில் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு மறையாமல் இருக்கும்போது, சுபகரங்களுடைய சாரம் பெற்றிருக்கும்போது இதனுடைய இந்த யோகங்கள் அற்புதமாக வெளிப்படும். அதனால் நல்ல அதிர்ஷ்டசாலிகளாக சாதாரண வீட்டில் தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தேவையானது கரெக்டாக தேவையான நேரத்தில் கிடைச்சிடும். அந்த புண்ணியம் வந்து இவர்களுக்கு கை கொடுத்து கொண்டே இருக்கும். தெய்வத்தினோட அருள் இருக்கும். மூதாதையர் சொத்து பத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கும். பூர்வீகம் வலுத்த பூர்வீகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த ஐந்தாம் பாவம் சார்ந்த ஸ்பெக்குலேஷனில் இவங்களுக்கு அப்பப்போ யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் சேர்க்கை இருக்குது, நான் போய் ஷேரில் போடுறேன்னு சொல்லாதீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யோகத்தை அதிர்ஷ்டத்தை தானாக தேடி தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது.
காலபுருஷனுடைய ஐந்தாம் பாவம் என்பது ஆழ்மனசு ஸ்தானம், புத்திஸ்தானம் என்று சொல்லப்பட்டது. இவர்கள் வந்து ஓரளவு புத்தி கூர்மை உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது செவ்வாய் சுக்கிரன்கிறது, நான் சுக்கிரன் வந்து ரொம்ப புத்தி கூர்மையான கிரகம். தேவகுருவோட அசுரகுருவுக்கு புத்தி கூர்மை அதிகம். அவர் பல விஷயங்களை சாதித்தவர் என்பது எல்லாருக்குமே தெரியும். காலபுருஷனுக்கு 2, 7 அதிபதிகளாக முக்கியமான காரகத்துவங்கள் 2 காரகத்துவங்கள் அவருக்கு தரப்பட்டிருக்கிறது. அதாவது சுக்கிரன் வலுத்தா இந்த இல்லற சுகம், இந்த பூலோக சுகம் என்பது கண்டிப்பாக இங்கே ஜாதகருக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. குரு வலுத்துட்டாருன்னா அருள் வந்து வலுத்துரும், சுக்கிரன் வலுத்துட்டா பொருள் வந்து வலுத்துரும். ஸோ இந்த மாதிரி இங்கே இந்த பூலோக வாழ்க்கைக்கு தேவையான சுகங்கள், சொத்து சுகங்கள் எல்லாமே இவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக, பித்ருக்களினுடைய இதுவாக, ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகமாக இங்கே தடையில்லாமல் கிடைத்து கொண்டிருக்கும் என்பதுதான் இந்த பிருகுமங்கல யோகத்தினுடைய அர்த்தம். கூட குறைய தான் இருக்கும் நம்ம பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி. அதனால தான் அது எல்லா லக்னத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? ஒவ்வொரு இடத்துல அது ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யும். 12 ராசிகளிலே அவர்கள் வாங்கிய சாரம் அது மற்ற வர்க்க சக்கரங்களை அவருடைய நிலைமையெல்லாம் பொறுத்து தான் என்ன பண்ணுங்க, குறிப்பிட்ட வர்க்கங்களுக்கு நன்மையை செய்து கொண்டே இருக்கும். எது எப்படியோ அஞ்சாம் பாவத்துக்கு இது சிறப்பான யோகத்தை செய்து விடுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால தான் காதல் வந்து அடிக்கடி இவர்களுக்கு காதல் வசப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்று. அதனால தான் சுக்கிரன் செவ்வாயா காதல் வசப்பட்டுருவாங்கன்னு சொல்லி சொல்கிறது. இன்னொன்று கணவன் மனைவி கிரகமாக இல்லையா? செவ்வாய்ங்கிற ஜாதகர், சுக்கிரன்கிற கலத்திரம், இவங்க ரெண்டு பேருமே அங்கே வந்து என்னதான் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தாலும் கோபம் வந்து 2-3 நாளில் கோவப்பட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடணுங்க. அதுதானே மனுஷன். கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது, ஒன்றுக்கொன்று ஒரு காதலை அன்பை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்போ தான் வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக அழகாக இருக்கும். ஸோ அந்த பாக்கியசாலிகள் இவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது ஏதோ ஒரு வகையிலே இவர்களுக்கு கிடைத்து விடுகிறது என்று தான் நாம் பார்க்க வேண்டும். இன்னொரு பாவம் கும்பங்க. கும்பராசிலேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா 9 கூடையது வந்து துலா வீடு, சுக்கிரனுடைய வீடு. 10 கூடையது விருச்சிக வீடு. அப்போ மறுபடியும் இங்கே என்ன பண்ணுறாங்க, கும்பராசிக்கு சுக்கிரனும் செவ்வாயும் தர்ம கர்மாதிபதிகளாக வந்து விடுகிறார்கள். அப்போ சுக்கிரன் வந்து 9 குடையராகவும் செவ்வாய் 10 குடையராகவும் வருவதாலே 11ஆம் பாவம் என்பது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர் என்று நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதுக்கு 6, 8, 12 அதிபதிகளையும் பார்த்தோம். அது சேரக்கூடாத இணைவு. ஆனால் இது வந்து வரவேற்கத்தக்க இணைவு. அதனால் இவர்கள் மனசில் ஆசைப்பட்டதை, இவருடைய அபிலாஷைகளை இந்த கிரகச்சேர்க்கை நிறைவேற்றி கொடுக்கிறது என்பதுதான் இங்கே ஒரு ஆச்சரியமான உண்மையாக இருக்கிறது. முக்கியமான 2 பாவங்கள், 5ஆம் பாவம் 11ஆம் பாவம் என்ன பண்ணிடுதுங்க, இங்கே தர்மகர்மாதியாக வந்து விடுகிறது. இவருக்கு மூத்தவர், இவங்க அப்பா கூட பிறந்த இளைய சகோதரர் சித்தப்பா அல்லது அத்தை இவர்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருப்பாங்க, நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். அவருடைய அனுகூலங்கள் இவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மூத்தவருடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். அவர்களுடைய மூத்தவருடைய வாழ்க்கையும் நல்ல பிரகாசமாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த 11ஆம் பாவத்துக்கு உண்டான லாபஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டது. என்னதான் ஓடி ஓடி கஷ்டப்பட்டாலும் என்ன லாபம் இருக்கணுமா இல்லையா? நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்க, ஆனால் அதுக்கு உண்டான கூலி கிடைக்கலன்னு புலம்புறது நிறைய பேர் புலம்புறது நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன காரணம்? அதனுடைய 6 8 அதிபதிகள் சேர்க்கை. ஆனால் இங்கே தர்மகர்மாதிபதிகள் சேர்க்கை, அந்த பாவம் சார்ந்த கொடுத்து வைத்தவர்கள் என்று இங்கே அர்த்தம். அதில் வந்து நற்கர்மாவை இவர்கள் நிறைய செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த சிம்மத்திற்கும் கும்பத்திற்கும் இது மிகச்சிறந்த யோகத்தை வெளிப்படுத்துகிறது என்பதை சொல்லுவாங்க. சிறந்த ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க. ஏன்னா ஐந்தாம் பாவம் ஆன்மீகம் சார்ந்ததுங்க, குலதெய்வத்தினுடைய அருளாக இருக்கும். ஐந்தாம் பாவத்துக்கு 6 8 சேர்ந்தால் அவன் நாத்திகவாதியாக இருப்பான். ஐந்தாம் பாவத்துக்கு நம்ம ஏற்கனவே சிம்ம பாவத்துக்கு 6 8 குருசனி பிரம்மகத்தி பற்றிலாம் பேசியிருக்கோம். என்னதான் நல்லா இருந்தாலும் திடீர்னு என்ன பண்ணுவான், கடவுள் இல்லைங்கிற துவேஷத்தை வந்து வெளிப்படுத்துவான். ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. செவ்வாய் சுக்கிரன் பிருகுமங்கல யோகம் என்ன பண்ணுதுங்க, மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாக இவர்களை வெளிப்படுத்துகிறது. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்போ ஆழ் மனசு நல்லா வந்து என்னவாக இருக்கும், ஒரு சலனமற்ற மனசாக, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இவர்கள். ஏழை வீட்டில் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. பணக்கார வீட்டில் இருந்துட்டு எப்போ பாரு மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு சோகமாகவே கப்பல் கவுந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேரை பார்த்துருக்கோமா இல்லையா? அப்போ ஐந்தாம் பாவத்துக்கு ஏற்படக்கூடிய யோகம் என்பது உங்கள் மனநிலையை என்ன பண்ணுறது, குழந்தைத்தனமாகவே வைத்துக்கொண்டு. குழந்தை பாவங்க அஞ்சாம் பாவம் ரொம்ப அற்புதமான பாவம். ஸோ அதுக்கு இது யோகத்தை செய்து விடுகிறது என்பதனாலே ஜாதகருடைய மனநிலை எப்போதுமே ஒரு துள்ளி குதிக்கக்கூடியதாக, நல்ல ஒரு இளமையான ஒரு தன்மை கொண்டதாகவே என்ன எப்பயுமே என்னவா இருப்பாருங்க அவர். ஒரு சிரித்த முகத்தோட ஸ்மைலிங் ஃபேஸோட தன்னை சார்ந்தவர்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா 11ஆம் பாவம் என்பது டிசைர் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். மனதிலே நினைத்த எண்ணங்களை வந்து நிறைவேற்றக்கூடியதாக ஆண்டவனுடைய அனுகிரகம் அங்கேயும் என்ன பண்ணுது, இவருக்கு சிறப்பாக வேலை செய்கிறது. எங்கேயுமே இவங்க 6 8 12 அதிபதியாக வரலிங்க. ஒருத்தர் ஒன்றா 8 வரும், இல்லைன்னா 6 வரும், ரெண்டும் சேர்ந்து எங்கேயுமே வராது. ஏன்னா ஒரு கிரகம் ஒரு கிரகம் தனக்குத்தானே 6 8 போடுறதால ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கையில் 6 8 இவர்களுக்குள்ளார கிடையவே கிடையாது. எல்லா பாவத்துக்குமே போட்டு பார்த்துட்டோம். 6 8 அதிபதிகளாக இவர்கள் எந்த பாவத்துக்குமே வரவில்லை என்பதுதான் இங்கே சிறப்பு. ஆனால் அடுத்தடுத்த பாவத்திற்கு அதிபதியாக தர்மகர்மாதிபதிகளாக இவர்கள் வந்து விடுகிறார்கள். ஆனால் மிகச்சிறந்த யோகம். அவயோகம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை என்பதுதான் இந்த கிரகச் சேர்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு சூட்சமம். அதனால் கொடுத்து வைத்தவர்களுக்கு இந்த கிரகச் சேர்க்கை இருக்கும். அவன் ஏழையாக இருக்கான் பணக்காரனாக இருக்காங்கிறது தான் ரெண்டாம் பட்சம். மனதளவில் என்னவா இருக்கான், அவன் சந்தோஷமாக இருக்கிறான், நிம்மதியாக இருக்கிறான் என்பதுதான் இங்கே மிகச்சிறந்த ஆசீர்வாதமாக ஒரு கொடுப்பனையாக இவன் வந்து போன ஜென்மத்திலே செய்துவிட்டு பிறந்திருக்கிறான், தெய்வ அனுகூலத்தோடு பிறந்திருக்கிறான் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்துமே இங்கே கிடையாது என்பதை சொல்லி, மிகச்சிறந்த யோகம் என்பது என்பதை சொல்லி, பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கணும். நட்சத்திர சாரம் வாங்கும்போது பாவகிரகங்களை நட்சத்திர சாரம் இல்லாமல் இருந்தால் சிறப்பான யோகத்தை இது செய்கிறது என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மிகவும் விரும்பத்தக்க யோகம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.